Om Sairam. என் அன்பு குழந்தையே, தன்மானத்தோடு வாழ்கின்றேன் என்று பெருமைப்படு. உனக்காக நான் துணையாக இருக்கும்போது கவலை எதற்கு உனக்கு? நிச்சயமாக இன்று இரவு அதிசயம் நடக்கச் செய்வேன். உன் கஷ்டத்திற்கு இறுதி நாளாக இன்று இருக்கும். நான் சொல்வதை நம்பு. பிறருக்கு கொடுக்கும் நிலை உனக்கு இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் என் பிள்ளைக்கு ஒருபோதும் இருந்ததில்லை. உன் திறமையை எல்லோரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பதட்டப்படாதே. நிச்சயமாக நீ ஜெயித்து கொண்டுதான் இருப்பாய். நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்க்கும் வரை. புரியாத அன்பை புரிய வைக்க நினைக்கிறாய், வேண்டாம். உன்னை பிடிக்காத நபர்களை நீ தேடி போகிறாய், வேண்டாம். அவர்களுக்கு நீ தேவையென்றால் அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். அதுதான் சிறப்பு. நான் வரச் செய்கிறேன், கவலைப்படாதே. நீ என்னிடம் என்ன வேண்டினாயோ அதை நடத்தி தருவேன் நிச்சயமாக. ஒரு கவலை உன்னை போட்டு வாட்டி வதைத்து அரித்து கொண்டிருக்கிறது, எனக்கு தெரியும். அந்த கவலையை நிவர்த்தி செய்கிறேன். பொறுமையோடு இரு. அந்த பொறுமைதான் உனக்கு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லப் போகிறது. எப்போதும் நீ நம்பிக்கையோடு வேண்டணும். எல்லாமே பலிக்கும், எல்லாமே நடக்கும். நான் இருக்கும்போது நீ கடுகளவு கூட கலங்கக்கூடாது. எந்த நேரத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். முடிந்ததை செய், முடிந்த மட்டுக்கு முயற்சி செய். தளரக்கூடாது. நன்மையாகவே பேச பழகிக்கோ. உன்னை நான் நன்றாக பாதுகாப்பேன். ஏமாற்றமான சூழ்நிலைகள் வந்தால் அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் மனம் வலித்து அழுத்தம் உண்டாகி உன் உடல் கெட்டுவிடும், நோய் வந்துவிடும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் கடமைகளை நேர்மையோடு செய். காரியம் கைகூடும். நீ நினைத்தது அனைத்தும் பலித்துவிடும். இனி உனக்கு எந்த தடங்களுமின்றி நன்மையாக நல்லதாகவே நடக்கும். எல்லாம் கைமீறி சென்று கொண்டதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். உண்மைதானே? எல்லாம் கைமீறி சென்று கொண்டிருக்கிறது என்று கதிகலங்கி இருக்கிறாய். நமக்கு இனி நல்லது நடக்கப் போவதில்லை, இனி அவன் விட்ட வழி என்று சோர்ந்து போயிருக்கிறாய். நீ அதிகம் திணறிக் கொண்டு இருக்கிறாய். உன்னுள் நான் இருப்பதை மறந்து விட்டாயா? எத்தனை பிரச்சனையாக வந்தாலும், எத்தனை பிரச்சனைகளும் வந்தாலும், எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் பின்னால் உன் சாயி நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறக்கக்கூடாது. உன்னிடத்திலிருந்து உன்னோட கஷ்டங்கள் அனைத்தையும் வெளியில் கொண்டு வந்து விடுவேன்.
இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சி அளித்தாலும் முடிவு என்பது என் கையில் தான் இருக்கிறது. அந்த முடிவை எப்போதும் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் பரிசாகத்தான் நான் அளிப்பேன். என் பிள் பிள்ளையின் கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு முடிவுதான் சாதகமாகத்தான் இருக்கும். அதனால்தான் நூறு சதவீதமாக சொல்கிறேன், இன்று உன் தீர்வுக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. கஷ்டத்திற்கு விடை கொடுக்கப் போகிறேன். எந்த கஷ்டம் உன்னை வாட்டி வதைத்ததோ அந்த கஷ்டம் இருந்த இடம் தெரியாமல் போகப் போகிறது. எத்தனை வருடங்களாக இந்த கஷ்டத்தில் இருந்து திணறிக் கொண்டிருந்தாய் என்று எனக்கு தெரியும். நீச்சல் அடித்து கொண்டிருந்தாய். ஏன்னா உன் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னேன். பல போராட்டத்தில் சிக்கியிருந்தாய் என்று எனக்கு தெரியும். ஒரு பிரச்சனை உன்னை கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு இருந்தது. உன்னிடத்தில் பொறுமையை பார்த்து மகிழ்ந்தேன். என் கண்மணியை, உன்னை ஏமாற்றியவர்கள் முன் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? நீ எதற்காக அழுகிறாய்? நீ என்ன ஆசைப்பட்டாயோ அதை நீ என்னிடம் கேள், நான் தருகிறேன். தூக்கி எறியப்படும் ஒன்றுதான் இன்னொருவருக்கு பொக்கிஷமாக உருமாறும். அது அன்பானாலும் சரி, பொருளானாலும் சரி. இந்த நாள் சந்தோஷத்தை தரவில்லை என்று கவலை கொள்வதை விட கஷ்டம் கவலை எதுவும் தரவில்லையே என்று சந்தோஷமாக இருக்க பழகிக்கோ. காலம் தாழ்த்தி செய்யும் உதவியும் தேவைப்படும் போது காட்டப்படாத காட்டப்படாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனில்லாததுதான். உன்னால் முடிந்ததை அப்போதே செய்து வாழ்ந்துவிடு. அதுவே சரியான வாழ்வு முறை. காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் மனதை வச்சுக்கோ. உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கோ. இரவு பகலை உன்னால் மாற்ற முடியாது. இன்பமும் துன்பமும் இயற்கைதானே. கடவுள் செயல்தான் எல்லாமே என்று அமைதியாக இரு. நீ ஒரு உறவை தேடிச் செல்கிறாய். அந்த உறவு மீண்டும் உனக்கு கிடைக்க நான் அருள் புரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். அது நிச்சயம் நடக்கும். அதற்கு எந்த தடையும் உனக்கு இல்லை. இதை நீ முன்பே உணர்ந்திருந்தால் அவர்களை நீ இவ்வளவு நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்கிறாது. கஷ்டம்தான், போனது போகட்டும். உன் கஷ்டத்தை நான் போக்குகிறேன். உன் துணை இல்லாமல் உன் குடும்பத்தை உன்னால் வழிநடத்தி செல்லவில்லை என்று தெரிந்து கொண்டாய் தானே. விட்டு கொடுத்து உன் குடும்பத்தை நடத்தி செல். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தானாக தீர்ந்துவிடும். வாழ்க்கையில் இருவரும் சேர்ந்து நிறைய விஷயங்களை செய்தலாம். தனித்திருந்து எதையும் செய்ய முடியாது. போராட்டம்தான் வாழ்க்கை என்று நீ கற்றுக்கொண்டாய்.
போராட்டத்திற்குரியான பலன் கிடைக்கப் போகிறது. நீ என்னை அறிந்திருக்கும் முழு வேளையில், உன்னுடைய துணையை பற்றிய அறிந்திருக்கும் முழு வேளையில் உனக்கு நன்மை கிடைக்கப் போகிறது. அதிசயமாக ஒரு நிகழ்ச்சி நிகழ வைப்பேன். நீ ஏன் ஆச்சரியப்படப் போகிறாய்? உன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து உன் உறவோடு அழகான குடும்பத்தை நடத்தப் போகிறாய். நானும் அதை பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நம்பணும் தங்கமே, உன் வாழ்க்கையில் உற்சாகம் இனி தொடங்கிவிட்டது என்றுதான் சொல்லணும். போனது போகட்டும், இனி நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். உனக்கான உறவை உன்னை தேடி வரும்படி செய்து விடுவேன். உன் வாழ்க்கையில் மங்களங்கள் உண்டாகும். மகிழ்ச்சியோடு வாழ். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கையை மகிழ்விக்கப் போகிறது. இந்த சாயியை முழுவதுமாக நம்புவாய். கண்மணியை, உன்னை கதிகலங்க வைப்பேன் என்று நினைத்தாயா? உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கஷ்டகாலம் என்பது எப்போதும் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் அப்படியே தொடர்ந்து ஒரே இடத்தில் இருக்காது. தேவையான நேரத்தில் அதை நிவர்த்தி செய்து என் பிள்ளைகளுக்கு பலன் எப்போ தர வேண்டுமோ அப்போது தந்து வந்து விடுவேன். ஓம் சாய்ராம்.